أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரியக்கூடிய ஆலிமா ரஹீமா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற எல்லாமல் அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. தாலூத் அலைஹி வஸல்லம் மற்றும் ஜாலூத். பனி இஸ்ராயல்களின் குணமும் பழக்கங்களும் கெட்டுவிட்ட போது இவர்களுக்கு ஜாலூத் என்ற அநியாயக்கார அரசனை அல்லாஹ் தாலா சாட்டிவிட்டான். இந்த ஜாலூத் தனது கொடுங்கோல் ஆட்சியால் பனி இஸ்ராயல்களை அடிமைப்படுத்தினான். இந்த காலகட்டத்தின் ஷமூயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் பனி இஸ்ராயல்களுக்கு நபியாக இருந்தார்கள். முதுமையை அடைந்திருந்த அவர்களிடம் பனி இஸ்ராயல்கள் தமக்காக ஓர் அரசரை நியமிக்க வேண்டினார்கள். ஷமூயில் அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் தாலாவின் ஆணைக்கிணங்க தாலூத் அலைஹி வஸல்லம் அவர்களை அரசராக நியமித்தார்கள். இந்த நியம நியமனத்தின் பெரும் வெறுப்பிற்கு பிறகு பனி இஸ்ராயல்கள் ஏற்றுக்கொண்டனர். வரலாற்று ஆதாரப்படி இந்த தாலூத் அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் பனி இஸ்ராயல்களின் முதல் அரசராவார்கள். இவர்கள் ஜாலூத் என்ற கொடுங்கோல் அரசனிடம் போர் தொடுத்தார்கள். அந்த போரில் தாலூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் படையில் தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களும் பங்கேற்றனர். தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்களின் கரத்தால் ஜாலூத் என்ற கொடுங்கோல் அரசன் கொல்லப்பட்டான். அடிமைத்தனத்திலிருந்து பனி இஸ்ராயல்கள் விடுதலை பெற்றனர். இந்த துணிச்சலை பாராட்டி தாவூத் அலைஹி வஸல்லம் அவர்கள் அரசராக்கப்பட்டார்கள். மாஷா அல்லாஹ். இரண்டாவதாக அல்லாஹ் தாலாவின் ஆற்றல், மழையில் இயற்கையின் ஏற்பாடு. அல்லாஹ் தாலா மேகங்களின் மூலம் மிக உயரத்திலிருந்து மழையை பொழியச் செய்கிறான். இந்த மழை தனது அசல் வேகத்தில் பூமியில் விழுமானால் பூமியில் ஆங்காங்கு பள்ளம் ஏற்பட்டுவிடும். மேலும் எந்த உயிரும் மரமும் செடிகளும் கொடிகளும் பூமியில் இருக்க முடியாது. ஆனால் அல்லாஹ் தாலா தனது ஆற்றலினால் ஆகாயத்தில் பல தடைகளை ஏற்படுத்தியுள்ளான். அவற்றில் முட்டி மோதி வருவதால் வேகம் குறைந்து பூமியை தொடுகிறது. இதனால் பூமியில் யாவும் நலமுடன் இருக்கின்றன. இயற்கையின் இந்த ஏற்பாடு அல்லாஹ் தாலாவின் ஆற்றல் அன்றி வேறு இல்லை. சுபஹானல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி உறவு முறை பேணல். குர்ஆனில் அல்லாஹ் தாலா கூறுகிறான், அல்லாஹ்விடம் செய்த ஒப்பந்தத்தை அது உறுதிப்படுத்த பின்னர் முறித்து விடுகின்றனர். ஒன்றிணைக்கப்பட்ட வேண்டுமென அல்லாஹ் தாலா கட்டளையிட்டதை துண்டித்து விடுவதுடன் பூமியில் குழப்பத்தையும் உண்டாக்குகிறார்கள். இவர்களேதான் நஷ்டவாளிகள். கருத்துரை: சொந்த பந்தங்களுடன் உறவை துண்டிக்காமல் சேர்ந்து வாழ்வது அவசியமாகும். நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி தூங்கும் முன் உலு செய்தல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்குவதற்கு முன்னே தொழுகைக்கு செல் செய்வது போன்று உலு செய்வார்கள் என அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள்.
ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, சிரமப்படுவோருக்கு உதவுதல். சிரமத்தில் இருக்கும் ஒருவருக்கு உதவி செய்தால் அல்லாஹ் தஆலா அவருக்கு எழுபத்தி மூன்று பாவ மன்னிப்புகளை எழுதிடுவான். இவற்றில் ஒரு மன்னிப்பு அவருடைய எல்லா காரியங்களும் சீர்பட போதுமானதாகும். மீதியுள்ள எழுபத்தி இரண்டும் மறுமையில் அவருக்காக அந்தஸ்துகளாக மாறும் இன்ஷா அல்லாஹ். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி பணியாளர் கொடுமை. தொழிலாளரை கொடுமைப்படுத்தும் முதலாளிகள் மறுமை நாளில் பழிவாங்கப்படுவர் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நஊது பில்லாஹி மின்ஹா. ஏழாவதாக உலகத்தை பற்றி இம்மை மறுமையின் சுவை. அபு மாலிக் அஷாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயில் இருந்தபோது, மக்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை நான் உங்களுக்கு கூறுகிறேன், நீங்களும் இதை பிறருக்கு கூறிடுங்கள். அதாவது இவ்வுலகின் இனிப்பு மறுமையின் கசப்பாகும், இந்த உலகின் கசப்பு மறுமையின் இனிப்பாகும். எட்டாவதாக மறுமையை பற்றி முஃமின்கள் சுவனத்தில் நுழையுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், என்னுடைய அடியார்களே, இந்த நாளில் உங்களுக்கு எந்தவித பயமும் இல்லை, நீங்கள் துக்கப்படவும் மாட்டீர்கள். இவர்கள்தான் நம் வசனங்கள் மீது நம்பிக்கை கொண்டு முற்றிலும் வழிபட்டு நடந்த முஸ்லிம்களாக இருந்தனர். நீங்களும் உங்கள் மனைவியரும் மகிழ்ச்சியுடன் சொர்க்கத்தில் நுழையுங்கள் என்று மறுமையில் அவர்களுக்கு கூறப்படும். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம். சாராயத்தால் வைத்தியம் செய்ய தடை. ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து சாராயம் பற்றி கேட்டார். அதை உபயோகிக்க வேண்டாம் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பிறகு அந்த மனிதர், நாங்கள் அதை மருந்தாக பயன்படுத்துகிறோம் என்றார். அதற்கு நபி அவர்கள், இது மருந்தே அல்ல, மாறாக வியாதியாகும் என்றார்கள். பத்தாவதாக குர்ஆனின் அறிவுரை. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை நினைவு கூறுவேன். இன்னும் நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், எனக்கு மாறு செய்யாதீர்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.